மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் 7, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை நாம் அறிந்து கொள்வோம். எனவே வாருங்கள், இன்று உங்கள் நாள் எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். துவிதியை திதி இன்று காலை 11:05 வரையும் இருக்கும். அதன் பிறகு திருதியை திதி தொடங்கி நவம்பர் 8 காலை 7:32 வரை நீடிக்கும். ரோகிணி நட்சத்திரம் இன்று இரவு 12:33 வரை இருக்கும். அதன் பிறகு மிருகசீரிஷம் நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 8 இரவு 10:02 வரை நீடிக்கும். பரிக யோகம் இன்று இரவு 10:27 வரை இருக்கும். அதன் பிறகு சிவயோகம் தொடங்கி நவம்பர் 8 மாலை 6:31 வரை நீடிக்கும். ராகு காலம் காலை 10:47 முதல் 12:10 வரை. யமகண்ட காலம் மதியம் 2:55 முதல் 4:18 வரை. குளிகை காலம் காலை 8:02 9:25 வரை. துர்முகூர்த்த காலம் காலை 8:52 முதல் 9:36 வரை மற்றும் மதியம் 12:32 முதல் 1:16 வரை. வர்ஜிய காலம் மாலை 5:30 முதல் 6:54 வரை மற்றும் காலை 5:34 முதல் 7 மணி வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை 5:04 5:52 வரை. அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:48 முதல் 12:32 வரை. அமிர்த காலம் இரவு 10:20 முதல் 11:45 வரை. சூரியோதயம் காலை 6:39. சூரிய அஸ்தமனம் மாலை 5:41. சந்திரோதயம் மாலை 7:16. சந்திராஸ்தமனம் நவம்பர் 8 காலை 9:38. சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று முழு நாள் மற்றும் இரவு ரிஷப ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய அதிர்ஷ்ட எண் 3. எனவே வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனையும் தொடங்குவோம். 7 நவம்பர் 2025 வெள்ளிக்கிழமை. இன்று உங்கள் நாளில் உற்சாகம், நம்பிக்கை மற்றும் புதுமையான ஆற்றல் நிரம்பியிருக்கும். உங்கள் இயல்பான காந்த கவர்ச்சி மற்றும் செயல்திறன் பணியிடத்தில் சக பணியாளர்களை ஈர்க்கும். சபா இது ஒரு நெருக்கமான நண்பர் அல்லது அன்பு துணையுடன் நேரம் கழித்து மனம் மகிழ்வதற்கும் சிறந்த நேரம். நாள் முழுவதும் அமைதியான சூழல் நிலவுவதால் மன அழுத்தம் குறைந்து உள் சமநிலை உருவாகும். நிதி ரீதியாக சில முன்னேற்றங்கள் சாத்தியமானாலும் செலவுகளில் கட்டுப்பாடு அவசியம்.
மூத்தவர்களின் ஆலோசனை இன்று உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். அவர்களின் அனுபவம் புதிய வழிகளை திறக்கக்கூடும். உரையாடல்களில் மென்மை, புரிதல் மற்றும் மரியாதை காட்டுங்கள். இதுவே உறவுகளை உறுதியாக்கும். காதல் வாழ்க்கையில் உண்மையான உணர்வுகளை வெளிப்படுத்த சிறந்த தருணம் இது. உங்கள் உள்ளத்தின் குரலை கேட்டு அதன்படி செயல்படுங்கள். ஏனெனில் அது எதிர்காலத்தில் பெரிய மாற்றத்தை உண்டாக்கலாம். நிதி திட்டமிடலில் உங்களுடைய நடைமுறை சிந்தனை பலத்தை வழங்கும். சொத்து அல்லது பணம் சம்பந்தமான நன்மைகள் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. அவற்றை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துங்கள். வெற்றியை ஈட்ட மூன்று முக்கிய ஃபீல்கள் தேவை: நேரத்தை அறிதல், நேர்மறை சிந்தனை மற்றும் தைரியமான அணுகுமுறை. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்து வீட்டில் புதிய வசதிகள் அல்லது பொருட்களின் வருகையால் சந்தோஷம் கூடும். மாலை நேரம் உங்கள் குடும்பத்துடன் நகைச்சுவையும் அன்பும் நிறைந்த தருணங்களை பகிர்ந்து கொள்ள சிறந்த நேரமாக இருக்கும். குறிப்பாக குழந்தைகளுடன் விளையாடி சிரிப்பை பகிர்வது மனதை இலகுவாக்கும். வீட்டிற்கு வரும் விருந்தினர் உங்கள் நாளில் ஒரு இனிமையான ஆச்சரியத்தை தரக்கூடும். தொழிலில் அல்லது பணியிடத்தில் இன்று சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு உங்களை உற்சாகப்படுத்தும். உங்கள் உழைப்பும் நேர்மையும் வெற்றியின் வாசலை திறக்கும். ஆனால் கோபத்தை கட்டுப்படுத்தி இனிமையான வார்த்தைகளால் மற்றவர்களை அணுகுவது முக்கியம். அது உறவுகளை வலுப்படுத்தும். அரசு தொடர்பான பணிகளில் சிறு அழுத்தம் இருந்தாலும் நேரத்தையும் ஆற்றலையும் திறமையாக செலுத்தினால் அனைத்தும் சீராகும். பண விவகாரங்களில் கவனமாக இருங்கள். உங்கள் புத்திசாலித்தனமான முடிவுகள் நிதி நிலையை உறுதியாக்கும். குடும்பத்தில் ஒருவர் எதிர்பாராத முறையில் வருகை தரக்கூடும். அதனால் வீட்டில் ஆன்மீக அல்லது கலாச்சார நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்பும் உள்ளது. எதிரிகள் உங்கள் நற்பெயரை கெடுக்கும் முயற்சியில் ஈடுபடலாம். எனவே எச்சரிக்கையுடன் மற்றும் அறிவுடன் நடந்து கொள்ளுங்கள். குடிச்சிப்புட்டுள் படலா தொடர்பாக சிறிய பிரச்சனைகள் தோன்றினால் உடனடியாக மருத்துவரின் ஆலோசனை பெறுவது சிறந்தது. இன்றைக்கு கிரகங்களின் இயக்கம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பதால் உங்கள் முயற்சிகளுக்கு நேர்மறையான விளைவுகள் கிடைக்கும். நாளின் ஓரங்கத்தை புதிய திறன்களை கற்றுக்கொள்வதற்கும் அறிவை விரிவுபடுத்தும் செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கும் ஒதுக்குங்கள். இது உங்கள் ஆளுமையை வளர்த்து கொள்ளவும் மன அமைதியையும் உறுதிப்படுத்தவும் உதவும். இன்றைய நாள் உங்களை ஆழமாக சிந்திக்க வைக்கும் மற்றும் வாழ்க்கையை ஒரு புதிய கோணத்தில் பார்க்கும் வாய்ப்பை வழங்கும். குடும்பத்தில் முக்கியமான தீர்மானங்களை எடுக்க முயற்சிக்கும் போது சிறிய குழப்பம் அல்லது தாமதம் ஏற்படலாம். ஆனால் மூத்தோரின் அறிவும் அனுபவமும் அந்த நிலையை தெளிவாக புரிந்து கொள்ள வழிகாட்டும். குழந்தைகள் தொடர்பான சில திட்டங்கள் இப்போது ஒத்திவைக்கப்படலாம். அதே சமயம் போர்ஸுக்கு ஒழுங்குபடுத்தப்பட்ட வேலை செய்பவர்களும் தங்கள் பரித்த நாளாந்த பணிகளில் சிறு ஒற்றுமையின்மையை உணரக்கூடும். நிதி ரீதியாக பெரிய முடிவுகளை எடுக்கும் முன் நிதானமாக யோசிப்பது புத்திசாலித்தனமானதாக இருக்கும். வியாபாரத்தில் கூட்டாண்மை அல்லது ஒப்பந்தங்கள் தொடர்பாக சிக்கல்கள் உருவாகலாம். அவற்றை உடனடியாக தீர்க்க முயல்வதற்கு பதிலாக சரியான நேரத்தை காத்திருப்பது பலனளிக்கும். சட்டத்துறையில் இருப்பவர்கள் ஒரு முடிவிலே தாமதத்தை எதிர்கொள்ளக்கூடும்.
மருத்துவ துறையினருக்கு ஆழமான மதிப்பீடு தேவையான நிலை உருவாகலாம். தொழில்நுட்பம் அல்லது திட்ட மேலாண்மை சார்ந்த துறைகளில் இருப்பவர்கள் புதிய திசையில் சிந்திக்க வேண்டிய சூழல் தோன்றும். மேலும் மேலதிகாரிகளின் ஒப்புதலில் சிறு தாமதம் இருக்கலாம். வெளிப்புற தலையீடுகளை குறைத்து உங்களின் சுய முடிவுகளுக்கு முன்னுரிமை அளிப்பது இன்றைய முக்கிய பாடமாகும். வரவு செலவுகளை திட்டமிட்டு நடப்பது நிதி நெருக்கடிகளை தவிர்க்க உதவும். மேலும் எந்த முடிவையும் அவசரமாக எடுக்காமல் பொறுமையுடன் செயல்படுவதுதான் உங்களுக்கு நீண்ட நாள் நன்மையை வழங்கும். இன்றைய நாள் உங்கள் காதல் வாழ்க்கையில் புதிய உற்சாகத்தையும் ஆழமான உணர்வுகளையும் கிளர்விக்கும். கணவன் மனைவி அல்லது துணைவர்களுக்கிடையே வெளிப்புற தலையீடுகளை தவிர்ப்பது மிக அவசியம். ஏனெனில் அதுவே நம்பிக்கையின் வேரை உறுதியாக வைத்திருக்கும். அன்பு, கருணை மற்றும் பரஸ்பர மரியாதை நிரம்பிய இந்த நாளில் நீங்கள் உங்கள் உறவுகளில் புரிதலையும் நெகிழ்வையும் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் சிறிய மனக்கசப்புகளும் இனிய உரையாடல்களால் கரைந்துவிடும். உங்கள் உயிர் சக்தியும் மகிழ்ச்சி உணர்வும் இன்று உங்களை ஒரு சுறுசுறுப்பான மகிழ்ச்சியான நபராக மாற்றும். இதே ஆற்றல் உங்கள் கனவுகளையும் படைப்பாற்றலையும் ஊக்குவிக்கும். ஓய்வு, இசை அல்லது ஒரு இனிய மாலை நடை போன்றவை உங்கள் மனதிற்கு அமைதியை அளிக்கும். இன்னும் உண்மையான அன்புக்காக காத்திருப்பவர்கள் இன்று உங்கள் மனம் ஒரு தெய்வீக இணைப்பின் நுண்ணிய சிக்னல்களை உணரலாம். உண்மையான காதல் என்பது பெரிய வார்த்தைகளில் அல்ல, சிறிய அன்பான சைகைகளிலும் நெஞ்சார்ந்த கவனத்திலும் மறைந்திருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தொழில் ரீதியாகவும் உங்கள் மனம் இலகுவாகவும் படைப்பாற்றலாகவும் இயங்கும். இதனால் புதிய யோசனைகள் உருவாகி வேலையிலும் புதிய ஊக்கத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள். இன்றைய நாள் அன்பின் இனிமையையும் நிதி வளர்ச்சியின் வாய்ப்புகளையும் ஒரு சேர வழங்கும். ஆனால் தொழில் மற்றும் வணிக நடவடிக்கைகளில் எச்சரிக்கையும் நுண்ணறிவும் அவசியம். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் கவனமாக சிந்திக்கப்பட்டு முழுமையான அர்ப்பணிப்புடன் அமைய வேண்டும். ஏனெனில் இன்றைய முயற்சிகள் எதிர்காலத்தில் நிலையான மாற்றங்களை உருவாக்கக்கூடும். புதிய திட்டங்களில் ஈடுபடவும் உங்கள் திறன்களையும் அறிவையும் விரிவுபடுத்தவும் இது சிறந்த நேரம். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் நிற்கும். ஆனால் உங்கள் இலக்கில் உறுதியுடன் கவனம் செலுத்துவது மட்டுமே வெற்றியை உறுதி செய்யும். தொழில்துறையில் புதுமையான யோசனைகள் மற்றும் தைரியமான முயற்சிகள் பலன் தரும். குறிப்பாக நீங்கள் திட்டங்களை நுணுக்கமாக தயாரித்திருந்தால். மன அழுத்தம் தலை தூக்கக்கூடும். எனவே தற்காலிக ஓய்வு எடுத்து உடல் நலம் மற்றும் மன அமைதியை பேணுவது முக்கியம். தொடர்ந்து செயல்படும் ஒழுங்கும் உழைப்பும் இன்று பயனுள்ள முடிவுகளை அளிக்கும். இருப்பினும் பணியிடங்களில் வாக்குவாதங்களை தவிர்க்கவும், அரசாங்க அல்லது அதிகாரப்பூர்வ பணிகளில் ஏற்படும் தாமதங்களுக்கு அமைதியுடன் எதிர்கொள்ளவும் அனுபவமுள்ள ஒருவரின் வழிகாட்டுதலை பெறுவது சிக்கலான சூழ்நிலைகளை எளிதில் சமாளிக்க உதவும். பெரின்று உங்கள் முயற்சி பலிக்க தொடங்கும் நாள். புதிய வாய்ப்புகள் தானே வந்து கதவு தட்டும். மேலும் உழைப்பின் மதிப்பு தெளிவாக உணரப்படும்.
இருப்பினும் உடல் உளைச்சலை கவனிக்க வேண்டும். குறிப்பாக மேல் முதுகில் வலி அல்லது இறுக்கம் மற்றும் இரத்த அழுத்தத்தில் சிறிய மாற்றங்கள் தோன்றக்கூடும் என்பதால் உங்கள் உடலின் சைகைகளை புறக்கணிக்க வேண்டாம். மன அழுத்தம் காரணமாக முடிவெடுக்கும் போது குழப்பம் ஏற்பட்டாலும் சில நிமிடங்கள் ஆழ்ந்த மூச்சு பயிற்சி அல்லது மெதுவான யோகா செய்யும் பழக்கம் மனதை அமைதிப்படுத்தி சிந்தனையை தெளிவாக்கும். இன்று உங்களுக்கு வரும் நற்பலன்களை வரவேற்கும் போது உடல் மனம் இரண்டிற்கும் சமநிலை தேவையானது என்பதை உணர்ந்து செயல்பட்டால் உங்கள் முன்னேற்றம் மேலும் நிலையானதாக மாறும். இன்று வெள்ளிக்கிழமை. இதன் அதிபதி சுக்கிரன் கிரகமாகும். இந்த நாள் அழகு, அன்பு, செல்வம் மற்றும் பொருள் இன்பங்களின் சின்னமாக கருதப்படுகின்றது. சந்திரன் ரிஷப ராசியில் இருக்கிறார். இது நிலைத்தன்மை, நடைமுறை மற்றும் நிதி சமநிலையின் சின்னமாகும். இன்றைய யோகம் பரிகம் இரவு 10:27 வரையிலும், அதன் பிறகு சிவயோகம் தொடங்கும். இதன் பொருள் என்னவென்றால், நாளின் தொடக்கத்தில் சிறிது மனக்குழப்பம் இருக்கலாம், ஆனால் மாலைக்கு பிறகு ஆற்றலும் நிலைத்தன்மையும் கிடைக்கும். இன்று செய்ய வேண்டிய 4 காரியங்கள். 1. நிதி திட்டங்களை மதிப்பாய்வு செய்யுங்கள். இன்று ரிஷப ராசியில் உள்ள சந்திரன் உங்கள் நிதி அறிவை வலுப்படுத்தும். பழைய முதலீடுகள், சேமிப்பு திட்டங்கள் அல்லது செலவுகளை மதிப்பாய்வு செய்ய இது ஒரு பொருத்தமான நாள். இது எதிர்காலத்தில் நிதி நிலைத்தன்மையை அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை நிதி தொடர்பான திட்டமிடலுக்கு உகந்ததாக கருதப்படுகிறது. குடும்பத்திற்கும் உறவுகளுக்கும் முன்னுரிமை கொடுங்கள். சுக்கிரன் கிரகம் குடும்ப நல்லிணக்கத்திற்கும் அன்புக்கும் காரணியாகும். இன்று உங்கள் குடும்பத்தினருடனோ அல்லது துணைவருடனோ நேரம் செலவிடுவதால் மன அமைதியும் நேர்மறையும் அதிகரிக்கும். இது வரவிருக்கும் முடிவுகளில் உணர்ச்சி நிலைத்தன்மையை பராமரிக்கும். மூன்றாவது, கலை, அழகு அல்லது படைப்பு பணிகளில் ஈடுபடுங்கள். வெள்ளிக்கிழமை படைப்பாற்றலுக்கான நாள். இன்று ஏதேனும் படைப்பு பணி, இசை, அலங்காரம் அல்லது தொழில்முறை விளக்கக்காட்சி தொடர்பான பணிகளை தொடங்குவது மங்களகரமானதாக இருக்கும். இது உங்கள் வேலையில் கவர்ச்சியையும் வெற்றியையும் அதிகரிக்கும். நான்காவது, தானம் அல்லது சேவை செய்யுங்கள். இன்று திருதியை திதியின் தாக்கத்தால் மதம் மற்றும் புண்ணிய செயல்களின் முக்கியத்துவம் அதிகரிக்கின்றது. தேவைப்படுபவர்களுக்கு உடை, உணவு அல்லது பணம் தானம் செய்வது சுப பலன்களை தரும். இது சுக்கிர கிரகத்தை மகிழ்விக்கிறது மற்றும் வாழ்க்கையில் நிதி சமநிலையை கொண்டு வருகிறது. இன்று செய்யக்கூடாத 4 காரியங்கள். 1. ராகு காலத்தில் எந்த ஒரு புதிய வேலையையோ அல்லது ஒப்பந்தத்தையோ செய்ய வேண்டாம். காலை 10:47 முதல் மதியம் 12:10 வரை. இந்த நேரத்தில் குழப்பம் மற்றும் தடுமாற்றத்தின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் ஏதேனும் நிதி அல்லது வணிக முடிவு எடுக்கப்பட்டால் நஷ்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது.
எனவே இந்த நேரத்தில் முதலீடு, பயணம் அல்லது புதிய வேலையை தொடங்குவதை தவிர்க்கவும். இரண்டாவது, வீண் செலவு அல்லது ஆடம்பரத்தில் ஈடுபட வேண்டாம். வெள்ளிக்கிழமை பெரும்பாலும் கவர்ச்சிகரமான பொருட்கள் மற்றும் இன்பங்களை நோக்கி ஈர்க்கிறது. ஆனால் இன்றைய பரிக யோகம் ஸ்திரத்தன்மையை கொண்டு வரலாம். எனவே இன்று தேவையற்ற ஷாப்பிங், வீண் செலவு அல்லது ஆடம்பரத்திற்காக பணம் செலவழிப்பதை தவிர்க்கவும். யாரையும் உடனடியாக நம்பி கடன் கொடுக்க வேண்டாம். இன்றைய யோகத்தில் ஏமாற்றப்படுவதற்கான வாய்ப்பு அதிகரிக்கலாம். யாராவது திடீரென்று கடன் கேட்டால் சரிபார்க்காமல் அல்லது எழுத்துப்பூர்வ ஆதாரம் இல்லாமல் பணம் கொடுக்க வேண்டாம். இல்லையெனில் அதை திரும்பப் பெறுவதில் சிரமம் ஏற்படலாம். நான்காவது, வாக்குவாதம் அல்லது விவாதங்களிலிருந்து விலகியிருங்கள். சந்திரன் ரிஷப ராசியில் இருக்கிறார். இது நிலைத்தன்மையின் சின்னம். ஆனால் நீங்கள் உணர்ச்சி பூர்வமாக உத்தேஜிதமாகிவிட்டால் முடிவுகள் எதிர்மறையாக இருக்கலாம். எனவே பணியிடத்திலோ அல்லது வீட்டிலோ வாக்குவாதம், கருத்து வேறுபாடு அல்லது கடுமையான வார்த்தைகளை தவிர்க்கவும். இது சுக்கிர கிரகத்தின் மென்மையான ஆற்றலை பாதிக்கலாம். இன்றைய நாள் நிதி ரீதியாக நிலைத்தன்மையையும் சிந்தித்து முடிவெடுப்பதையும் குறிக்கிறது. ரிஷப ராசியில் சந்திரன் சஞ்சரிப்பதால் செல்வம் மற்றும் பொருள் இன்பங்கள் தொடர்பான வாய்ப்புகள் வலுவாக இருக்கும். ஆனால் துவிதியை திதியிலிருந்து திருதியை திதிக்கு மாறும் காரணத்தால் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியமாகும். வெள்ளிக்கிழமையின் அதிபதி சுக்கிரன் ஆவார். இது ஆடம்பரம், செல்வம் மற்றும் அழகின் காரணியாகும். எனவே இன்று முதலீட்டை விட நிதி சமநிலை மற்றும் எதிர்கால திட்டங்களில் அதிக கவனம் செலுத்துவது பொருத்தமானதாக இருக்கும். இந்த முதலீடு மற்றும் வணிகம். இன்று நீண்ட கால முதலீட்டு திட்டங்களை மதிப்பாய்வு செய்ய சாதகமான நேரம், குறிப்பாக நிலையான லாபம் கிடைக்கும் துறைகளில். இருப்பினும் பரிக யோகம் இரவு 10:27 வரை செயலில் இருக்கும். எனவே நாளின் முதல் பாதியில் புதிய ஒப்பந்தங்கள் அல்லது நிதி ஒப்பந்தங்களை செய்வதை தவிர்க்கவும். இரவில் சிவயோகம் தொடங்கும் போது ஒரு சிறிய திட்டத்தை உருவாக்குவது மங்களகரமானதாக இருக்கும். அது கொடுக்கல் வாங்கல் மற்றும் கடன் வணிக கரணம் அதிபரதம மத்தியம் வரை செயலில் வணிக விஷயங்களில் சாமானிய வெற்றியை கொடுக்கும். மதியம் 12:10 பிந்தைய நேரம் பொருத்தமானது. ஏனெனில் அதற்கு முன் ராகு காலம் காரணமாக குழப்பம் அல்லது நஷ்டம் ஏற்படலாம். மூன்றாவது, தொழில்முறை உறவுகள், ரோஷியு மற்றும் வருமான ஆதாரங்கள். இன்று உங்கள் பழைய வாடிக்கையாளர்கள் அல்லது கூட்டாளர்களுடன் மீண்டும் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள ஒரு நல்ல நாள். ரிஷப ராசியில் உள்ள சந்திரன் நிலைத்தன்மையை அளிக்கிறது. இது உங்கள் வார்த்தைகளில் தாக்கத்தையும் நம்பிக்கையையும் அதிகரிக்கும். புதிய வருமான வாய்ப்புகள் திடீரென வரலாம். ஆனால் எந்த ஒரு பிரஸ்தாபத்தையும் உடனடியாக ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு சிந்தித்துப் பாருங்கள். ஏனெனில் இன்றைய பரீக யோகம் மன நேவ்ஸ்தோய்ச்சிவஸ்டியை கொண்டு வரலாம். செலவு மற்றும் ஆடம்பரம். வெள்ளிக்கிழமை பெரும்பாலும் செலவுகளை அதிகரிக்கிறது.
குறிப்பாக ஒருவர் உணர்ச்சிகளால் பாதிக்கப்பட்டு ஷாப்பிங் செய்யும் போது. எனவே ஆடம்பர பொருட்கள் அல்லது கவர்ச்சிகரமான பொருட்கள் மீதான செலவுகளை கட்டுப்படுத்தவும். ஏதாவது வாங்க வேண்டுமானால் மாலை 6 மணிக்கு பிந்தைய நேரம் சிறப்பாக இருக்கும். ஏனெனில் வணிஜ கரணம் முடிந்து விஷ்டிகரணம் தொடங்கும். இது முடிவுகளை மேலும் நடைமுறைக்குரியதாக மாற்றும். ஐந்தாவது அதிர்ஷ்டம் மற்றும் லாபம். இன்றைய அதிர்ஷ்டம் நிலையானது. அதிக சுபமும் இல்லை, அதிக அசுபமும் இல்லை. நீங்கள் பணியிடத்தில் ஏதேனும் போனஸ், கமிஷன் அல்லது ஈவுத்தொகையை எதிர்பார்த்தால் உங்களுக்கு நேர்மறையான அறிகுறிகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் பணம் கிடைப்பதில் சிறிது தாமதம் ஏற்படலாம். இரவில் தொடங்கும் சிவயோகம் அடுத்த நாளுக்கு சுப அறிகுறிகளை கொடுக்கும். ஆறாவது எச்சரிக்கை, ராகு காலம் காலை 10:47 மணி முதல் மதியம் 12:10 மணி வரை மற்றும் யமகண்ட காலம் மதியம் 2:55 மணி முதல் மாலை 4:18 மணி வரை ஆகியவற்றில் எந்த ஒரு நிதி முடிவுகளையும் எடுப்பதை தவிர்க்கவும். இந்த நேரங்கள் குழப்பம், தவறான புரிதல் அல்லது அறியாத நஷ்டத்திற்கான வாய்ப்பை அதிகரிக்கின்றன.